Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா my we three ஆட்ஸை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். ஸோ என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இன்றைக்கி மத்தியானம் ஒரு பன்னெண்டு டு பன்னெண்டரை வரைக்கும் my we three ஆட்ஸில் அப்ளிகேஷன் வந்து ஒரு சில டைமில் ஒர்க் ஆனிச்சு, ஒரு சில டைமில் வந்துட்டு ஒர்க் ஆகலைங்க. மதியம் ரெண்டு மணிக்கு மேலே பார்த்தீங்க அப்படின்னா நிறைய பேருக்கு அப்ளிகேஷனே ஒர்க் ஆகலை அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஒரு சில பேருக்கு அப்ளிகேஷன் ஒர்க் ஆகுது, வீடியோஸ் வந்து வரல அந்த மாதிரி சொல்லி சொல்லியிருந்தாங்க. ஸோ இது எல்லாமே வந்து கேஓசி அப்டேஷன்னால தான் இந்த பிரச்சனை வந்து வந்துகிட்டு இருக்கு அப்படிங்கிற மாதிரி தகவல் கிடச்சிருக்குதுங்க. ஸோ இது வந்து நார்மலாகவே எல்லாருக்கும் தெரியும். இந்த கேஓசி அப்டேஷனுக்கு அப்புறமா வந்து இந்த மாதிரி சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்து வருவது உண்டு. இன்றைக்கி நைட்டு ஒன்பது மணிக்கு மேலே வந்து அப்ளிகேஷன் ஒர்க் ஆகும் அப்படிங்கிற மாதிரியும் தகவல் கிடச்சிருக்குதுங்க. அப்ளிகேஷன் ஒர்க் ஆகும்போது கண்டிப்பாக உங்களுக்கான சீலிங் வந்து நீங்கள் பார்த்துக்கோங்க. ஒன்பது மணிக்கு மேலேயும் அப்ளிகேஷன் ஒர்க் ஆகலை அப்படின்னா ஒரு பத்து மணி வரைக்கும் பாருங்கள். ஸோ அதுக்கப்புறமும் ஒர்க் ஆகலை அப்படின்னா நிறுவனம் வந்து ஃபுல் சீலிங் அமௌண்ட்டும் ஒரே கேப்சாவில் ஏறுற மாதிரி கொடுக்கறதுக்கான வாய்ப்புகளும் அதிகமாக இருக்குது. நாமளும் வந்து கொஞ்சம் அதை எதிர்பார்க்கலாங்க. இந்த மாதிரியான பிரச்சனைகள் வந்து பார்த்திங்கன்னா நிறைய டைம் வந்திருக்கு. அந்த டைம்லலாம் நம்மளுக்கு ஒரே கேப்சாவில் ஃபுல் சீலிங் அமௌண்ட்டும் கம்பெனி தரப்புலேருந்து கொடுத்துருக்காங்க. இது வந்து நம்மளுக்கு புதுசு கிடையாதுங்க. இருந்தாலும் எல்லாருமே முடிஞ்ச வரைக்கும் கொஞ்சம் மார்னிங் டைம்லேயே வீடியோஸ் பார்க்க ஆரம்பிச்சிருங்க. மார்னிங் டைம் பார்த்திங்கன்னா நெட்டும் ஸ்பீடாக இருக்குது, நம்மளுக்கு பார்க்குறதுக்கும் கொஞ்சம் ஈஸியாக இருக்குங்க. ஈவினிங் டைம், மதிய டைம் அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்னு இருந்தோம் அப்படின்னா இந்த மாதிரி சின்ன சின்ன பிரச்சனைகள்லாம் வரும்போது நம்மளுக்கு கொஞ்சம் கஷ்டமாயிடுது. என்னடா இது வீடியோவே வரல, இன்றைக்கி வந்து நம்மளுக்கான சீலிங் அமௌண்ட்டு கம்ப்ளீட் பண்ணுவோமா பண்ண மாட்டோமா, இந்த மாதிரியான பயம் வந்து நம்மளுக்கு வருங்க. இந்த பயம்லாம் இல்லாமல் இருக்கணும் அப்படின்னா கொஞ்சம் முடிஞ்ச வரைக்கும் மார்னிங் டைம்லேயே பார்த்துக்கோங்க. இப்போ நைட்டு ஒரு ஒன்பது மணி பத்து மணி வரைக்கும் பார்க்குறோம், அப்ளிகேஷன் ஒர்க் ஆகலை அப்படின்னா நம்மளுக்கு வந்து ரொம்பவே பயமாக இருக்கும் இல்லைங்களா? பத்து மணி ஆகிருச்சு அப்படின்னா இன்னும் வந்து ரெண்டு மணி நேரம் தான் இருக்குது, நம்மளுக்கு வந்து சீலிங் முடிக்க முடியுமா முடியாதா அப்படின்னு நம்மளுக்குள்ள நிறைய கன்ஃபியூஷன்ஸ்லாம் இருக்கும். ஸோ அதனால தான் சொல்கிறேன். நான் இப்படி சொன்னனால யாரும் வந்து தவறுதலாக நினச்சிக்க வேண்டாங்க. உங்களுக்கு மார்னிங் டைம் வந்து சுத்தமாகவே எனக்கு டைம் இல்லை அப்படின்னா நீங்கள் எப்போ உங்களுக்கு டைம் இருக்கோ நீங்கள் அந்த மாதிரி பார்த்துக்கோங்க. நம்மளுக்கு வந்து டைமிங்லாம் கிடையாதுங்க, இந்த டைமில் தான் பார்க்கணும் அப்படிங்கிற மாதிரி எந்த டைமுமே நம்மளுக்கு கொடுக்கல. ஸோ நம்மளோட விருப்பம் தான், எப்போ வேணுமாலும் வீடியோஸ் பார்த்துக்கலாம். நான் வந்து நம்மளுடைய உறவுகள் யாரும் சீலிங் முடிக்க முடியல அப்படின்னு சொல்லி கவலைப்படக்கூடாது அப்படிங்கிறதுக்காக ஒரு சின்ன அட்வைஸ் தான் கொடுத்துருக்கேன். அதை ஏற்றுக்கிறதும் ஏற்றுக்காமல் இருக்கிறதும் உங்களோட தனிப்பட்ட விருப்பம் தாங்க. இந்த ஒரு வீடியோ பார்த்தீங்க அப்படின்னா நிச்சயமாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நான் நம்புகிறேன். நம்ம வேறொரு வீடியோவில் சந்திப்போம். பாய்.